இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. Astro bakthi talks என்கிற இந்த காணொலியிலே வார பலன் அப்படிங்கிற பகுதியிலே ஜனவரி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலனை தொடர்ந்து காண இருக்கிறோம். வாருங்கள் நேயர்களே. வணக்கம் மேஷராசி நண்பர்களே. இந்த வாரம் அப்படிங்கும்போது ரேவதி உத்திராட நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் சந்திரன் பிரயாணம் செய்யக்கூடிய வாரம். காலபுருஷனின் 10ஆம் இடத்திலிருந்து பயணம். இந்த வாரத்திலே முக்கியமாக நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்குள்ளரையே சூரியன் ஆட்சி பெறுகிறார். இந்த சூரியனானவர் கர்மா அப்படிங்கிற 10ஆம் இடத்துல உட்கார்றார் காலச்சக்கர புருஷத்தினுடைய மகர ராசியில். அங்கே சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய் என்று ஐவரும் கூடி அமரக்கூடிய காலம் இருப்பதனாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றத்திற்கான வழிகள் மனதிலே வரும். அவசரப்பட்டு புதுசாக எந்த வேலையும் செய்யணும்னு இந்த காலகட்டங்களிலே நீங்கள் செய்யாதீங்க. ஒரு மாதம் 2 மாதம் வெயிட் பண்ணுங்கள். சித்திரை மாதத்துக்கு அப்புறம் எந்த காரியங்களும் வைத்துக்கொள்ளுங்க. இப்போ ஒன்றும் அவசரப்பட்டு புதுசாக செய்யக்கூடிய வெஞ்சரை எக்ஸ்போர்ட் பண்ணாதீங்க. அது மட்டும் கொஞ்சம் காஷனாக இருங்க. இல்லை சார் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னீங்கன்னா சின்ன அளவில் செய்யுங்க, பெரிய அளவு வேண்டாம். உங்களுக்கு காலகட்டம் சரியாக இருக்குன்னா கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. தசா புத்தியெல்லாம் நல்லா இருக்குது சார் அப்படின்னா செய்யுங்க. வெறும் கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா அது இல்லை. இந்த பிரதமை திதியிலேருந்து ஆரம்பிக்கிற இந்த வாரத்தில் நீங்கள் எதையுமே ரிசர்ச் ஓரியன்டாக அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அவசர கதியில் அள்ளி தெளிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. இதுதான் முக்கியமான காஷன். ஏன்னா உங்கள் மனசு எல்லாமே பணம் ரிலேட்டடான வேலையில் தான் ஓடணும்னு ஆசைப்படும்.
அப்போது பைசா ரிலேட்டடில் ஸ்ட்ரக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? காயினில் ரெண்டு பக்கம் இருக்குன்ற மாதிரி ஸ்ட்ரக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் இந்த வாரத்தில் நான் சொல்லிக் கொடுக்குறது. தை பிறந்துச்சுன்னா எல்லாம் நல்லாயிருக்கும் சார். சனி பகவான் 12ல் இருக்கிறார். உங்கள் ராசியை தொடர்ந்து அந்த ஏழரை சனி அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்குது. அதனால் நீங்கள் அவ்வளோ கேஷுவலாக இதை எடுத்துக்கக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வாரத்தில் உங்களுடைய மனநிலையை பொறுத்து தான் எல்லாமே. அப்போது உங்களுடைய எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது எல்லாமே பிளானிங், ப்ரொசீஜர்ஸ் இது பிரகாரம் தான் இருக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் உண்டு. அதனால் கொஞ்சம் காஷனோடு இருங்க. 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணும். நிறைய பிளான் பண்ணணும்னா சரஸ்வதி தேவி வணங்கிக்கணும். அதனால் சரஸ்வதி வணக்கமும் தொடர்ந்து செய்யுங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. உங்கள் மனசில் என்னென்ன ஓட்டங்கள்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக கேபிட்டலைஸ் பண்ணணும் ட்ரை பண்ணக்கூடிய வாரம் இது. ஏன்னா எந்த எக்ஸ்டெண்டட் ஹவர்ஸ்லையும் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் என்னது? எல்லாருக்கும் உதவுது. ஆதரவு கரத்தை நீட்டி மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு நிறைய உண்டு. அப்படிப்பட்ட ஆதரவு கரத்தை நீட்டக்கூடிய உங்களுக்கு இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான நாளான திங்கள் செவ்வாய் புதன் மத்தியானம் வரைக்கும் சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய், சுக்கிரன் என்ற 5 கிரகங்களும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதனாலே உங்களுக்கு அனைத்து விதமான காரியங்களும் தாய் தந்தையரின் அனுகிரகத்தினாலும் குருவின் ஆசீர்வாதத்தாலும் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அப்போ தர்ம காரியங்கள் எல்லாம் இந்த வாரம் தாராளமாக பண்ணுங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் தர்மவானாக இருக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது நடக்க போதும். கொஞ்சம் பயம் இருக்கும், சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. காரியங்கள் மெதுவாக நடந்தாலும் சக்ஸஸாக இருக்கணுமா வேண்டாமா? அதுக்கு தான் இந்த வழி.
ஏன்னா செவ்வாய் அமரக்கூடியதும் சூரியன் அமரக்கூடியதுமான இந்த 9ஆம் இடம் காரிய தடைகளை ஏற்படுத்தும், பயத்தை கொடுக்கும். அப்போ நீங்கள் இந்த இறைக்கிற ஊற்றே சுரக்கும் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வரணும். அப்போ பணத்தை கொஞ்சம் செலவு பண்ணால் பணம் வரும். இதுதான் சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு தரப்போகிறாங்க. இப்போது உங்களுக்கு கொஞ்சம் காசு வரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். குரு தன் பார்வையாலே 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதே மாதிரி உங்கள் ராசியினுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உங்கள் ராசியின் 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 6, 8, 10 அப்படின்னு. ஸோ அப்போ பணம் அப்படிங்கிறது எதிர்பாராமலே கொடுத்துருவார். நீங்கள் எடுத்தால் தான் கொடுப்பார். பாத்திரம் ஃபுல்லாக இருந்தால் ஒன்றும் வராது இல்லைங்களா? பாத்திரத்தில் இருக்கிற அரிசியை கொட்டிட்டால் அதுக்குள்ளே பாலை ஊற்றிக்கலாம், பாலை கொட்டிட்டால் அதுக்குள்ளே சர்க்கரையை கொட்டிக்கலாம். அப்படி என்ன பொருள் வேண்டுமோ அப்படி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கூடிய வாய்ப்புகளை இந்த வாரம் உண்டாக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸாக யோசித்து காரியங்களை செய்யுங்க, அவ்வளோதான். பைசாக்கா ஓடுறது அப்படிங்கிறது செகண்டரியாக வச்சுக்கிடுங்க. பைசாவுக்கு ஓடணும் அவசியம், கரெக்டு, இல்லைன்னு சொல்ல. அதே தான் ப்ரையாரிட்டின்னு வச்சுக்காம கொஞ்சம் குடும்பம், குழந்தைகள், மகிழ்ச்சி இதுக்கும் ஓடுங்க, தப்பு ஒன்றும் இல்லைங்களே. அந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றி வைத்து கொண்டீர்களானால் இந்த வாரம் உங்களுக்கு சுபிட்சமான வாரமாக அமையும். இந்த வாரத்தில் வசந்த பஞ்சமி அப்படின்னு இருக்குது. வராகி அம்மையை வழிபடுங்கள். அவரை வழிபட வழிபட வாழ்க்கையிலே நல்ல நிலைக்கு நீங்கள் உயரலாம். 6, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் கூடுதல் துணை புரியும். வாழ்க வளத்துடன்.